உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call 04445454545. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.
தவெகவிற்கு செல்வாக்கு இருக்கா இல்லையா அப்படின்ற ஒரு விவாதம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. செல்வாக்குன்னு எதை வச்சு இவங்க சொல்றாங்கன்னு தெரியல. வந்து பொதுவாக வந்து கருத்து கணிப்பு தான் செல்வாக்குன்னு சொல்லுவாங்க. அந்த கருத்து கணிப்பே ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விதமாக மாறி இருக்கும். தேர்தலுக்கு முன்னாடி ஒரு கருத்து கணிப்பு, தேர்தலுக்கு 2 மாசத்துக்கு முன்னாடி ஒரு கருத்து கணிப்பு, தேர்தலுக்கு அப்புறம் ஒரு கருத்து கணிப்பு, தேர்தல் நேரத்தில் ஒரு கருத்து கணிப்பு. தேர்தல் நேரத்தில் கருத்து கணிப்பு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த கருத்து கணிப்பு மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் தவெகவை பொறுத்த வரைக்கும் கருத்து கணிப்பு என்பது ஒரே ஸ்டாண்டர்ட்ல இருக்குது. அதுவும் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். அது குறிப்பாக வந்து நீங்கள் அவங்க கட்சியினரே எடுத்துக்கிறாங்க, தனியார் அமைப்பை வச்சு அவங்க சர்வே பண்ணிக்கிறாங்க, அதில் நிறைய போலியான விஷயங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ விஜய்க்கு சப்போர்ட் உள்ள ஒரு பகுதியில் போய் அவங்க வந்து சர்வே பண்ணுவாங்க. இந்த மாதிரி விமர்சனங்கள்லாம் இருக்குது. சரி, ஒரு பொதுவான மீடியா, ஒரு பொதுவான நபர் ஒரு சர்வே பண்ணுறாரு. வேறையான சாணக்கியா சேனலும் தினமலரும் சேர்ந்து ரங்கராஜ் பாண்டே ஒரு சர்வே ஒன்று வெளியிட்டிருக்காரு. இன்னும் கேட்டால் அவரை வந்து விமர்சனம் வந்து பிஜேபி ஆர்எஸ் இருந்தா கூட சொல்லலாம். எதுக்கு சொல்கிறேன்னா, அவர் வந்து தவெகவை சேர்ந்தவர் கிடையாது. அதுக்காக நான் தெளிவுபடுத்திக்கிறேன். அவருடைய சர்வே அவர் கிளீனாக கொடுத்துருக்காரு. வந்து இதில் எந்த பாரபட்சமும் கிடையாது, கரெக்டான ஒரு சர்வே. இதை நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்களோ எடுத்துக்கங்க அப்படின்னு போட்டிருக்காரு. அந்த சர்வேவில் தவெகவிற்கு 22% அப்படின்ற ஒரு உறுதியான நிலைப்பாடு அதில் கொடுத்துருக்காங்க. இங்கே என்டிஏ கூட்டணிக்கு ஒரு பர்சன்டேஜ், இந்தியா கூட்டணிக்கு ஒரு பர்சன்டேஜ், என்டிஏ கூட்டணியில் எத்தனை கட்சி உள்ள இருக்குது, இந்தியா கூட்டணியில் எத்தனை கட்சி உள்ள இருக்குது, எந்த கட்சியுமே கூட்டணி இல்லாத தனித்து நிற்கிற விமர்சனம் வந்து விஜயை வந்து தனிச்சு ரோட்ல நிக்க வச்சுட்டீங்கல்ல, அப்படி தனிச்சு நிற்கிற ஒரு விஜய்க்கு 22% அப்படின்ற போது இதை தான் ஆதவ் அர்ஜுனா இந்த சென்னை மாவட்ட செயல் வீரர்கள் கூட்டம் நடந்தது இல்லையா, அதுல வந்து ரொம்ப தெரிக்கிற மாதிரியான ஒரு ஸ்பீச் ஆதவ் அர்ஜுனா இருந்தது. அந்த ஸ்பீச்சை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி அவர் சொன்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, விஜய் கிட்டத்தட்ட ஒரு 5 மாவட்டத்துக்கு இல்லை 10 இடங்களுக்கு இந்த பிரச்சார பயணத்தை தொடங்கினார் இல்லைங்களா. மக்களை சந்திக்கிற பயணம் எது வேணாலும் சொல்லலாம். ஒரு திருச்சியில் வரலாறு காணாத ஒரு வரவேற்பு, திருவாரூரில் அப்படிப்பட்டது, நாகப்பட்டினத்தில் கட்டுக்கணங்காத கூட்டம், கரூரில் நடந்த சம்பவம் தெரியும். சரி, அதோட நிறுத்திட்டாங்க, ஸ்டாப் பண்ணியாச்சு, கட்டையை போட்டாங்க. இதுக்கே 22%னா இன்னைக்கு கரூர் சம்பவம், அந்த அந்த ஒரு துயர சம்பவம் நடக்காமல் இருந்திருந்தால், அந்த சம்பவம் ஒரு வேளை அப்படியே முடிஞ்சு போயிட்டு இருந்தா, இல்லாமல் இருந்திருந்தா, விஜய் அப்படியே ஃப்ரீயா விட்டு இருந்தா, இன்னைக்கு 32 மாவட்டங்களிலும் விஜய் அவருடைய அந்த சுற்றுப்பயணத்தை, அந்த பிரச்சார பயணத்தை, மக்களை சந்திக்கிற அந்த நிகழ்ச்சியை முடித்திருந்தால் எங்களுக்கு 33-35% வருங்க. ஏன்னா இதே விமர்சனமா சொல்லிட்டு இருக்காங்க, ஏங்க நீங்க 21%ன்றீங்க, அப்புறமா தனியார் இதுல எடுக்கிறவங்க 22%ன்றாங்க, செங்கோட்டையன் வந்து உங்களுக்கு 33% சொல்லிக்கிட்டே இருக்காரு. அப்ப என்னதாங்க உங்க கருத்து கணிப்பு, உங்க நிலைப்பாடு என்னங்க, வந்து உங்களுக்கான செல்வாக்கு ஆளாளுக்கு ஒவ்வொன்று சொல்லிட்டு இருக்கீங்க. ஆதவ் அர்ஜுனா சொல்றது என்னன்னா, ஏங்க போனது வந்து ஒரு 5 இடம் தாங்க, சரிங்க ஒரு 10 மாவட்டம் கூட வச்சுங்க, அவ்வளவுதாங்க விஜய் போனது. இதுக்கே 22%னா 32 மாவட்டத்தையும் போயிருந்தா என்ன ஆக இருக்கும்?
இதுக்கெல்லாம் யார் காரணம்? அவர் பேசின பேச்சு வந்து இது திட்டமிட்டு திமுக பண்ண விஷயம்தான். இது வந்து அவங்க பண்ணதுதான், உள்ள இறங்கி பண்ணதுதான். இல்லைன்னா நாங்கள் பாட்டு போயிட்டு இருப்போம், எங்களை கண்டு பயம்தான். தொடர்ச்சியா ஆதவ் அர்ஜுனா வந்து கடந்த செயல் வீரர் கூட்டத்தில் பேசுன நிறைய விமர்சனங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. குறிப்பாக வந்து இந்த டேட்டாலாம் வந்து தப்பு தப்பாக சொல்கிறாருங்க. வந்து மக்களை 2.5 கோடி பேர் இருக்காங்க, ரேஷன் கார்டில் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவ்வளோ பேர் ஓட்டு போடுவாங்க, இவர் என்ன கணித புள்ளி ராமானுஜமா அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறமா குறிப்பாக விசிகாவை பற்றி விமர்சனம் பண்ணிட்டாரு அப்படின்னு விசிகா தரப்புல கடும் எதிர்ப்புலாம் வந்தது. அதுக்கும் ஒரு பதிலை சொல்லியிருக்காரு. வந்து திருமா அவர்களுக்கு திமுகவிலிருந்து உரிய அங்கீகாரம் கொடுக்கவில்லை, அதுதான் என்னுடைய கோபம், அதை தான் நான் சொல்லியிருந்தேன். யார் ஆதவ் அர்ஜுனா சொல்றது. அது அப்படி வேற விதமாக திருச்சி இது பண்ணி, அதுவும் நான் பேசுனதுல இருந்து சில கட்ஸ் பாயிண்ட்ஸ் எல்லாம் சில தெரியும் இல்லைங்களா, முழு முழு ஸ்பீச் இருந்தால் அதில் தேவையானது வரைக்கும் கட் பண்ணி அதை கான்ட்ரவர்சி பண்ணி விடுறது இன்னைக்கு சோசியல் மீடியாவில் அதிகம். அப்படி சோசியல் மீடியாவில் அப்படி கான்ட்ரவர்சி பண்ணி விட்டது தான் அது. ஆனால் என்றைக்கும் என்னுடைய அரசியல் ஆசான் அவர் தான் அப்படின்னு அது சொன்னது. வந்து இந்தியாவிலேயே ஒரு கட்சிக்கு SOP, அதாவது வந்து வழிகாட்டு முறை, நீங்கள் பிரச்சாரத்துக்கு போகிறீங்க, மக்களை சந்திக்கிறீங்க அப்படின்னா அந்த வழிகாட்டி நெறிமுறை அப்படின்னு இருக்குல்ல, அப்படி ஒரு SOP போட்டது வந்து எங்கள் தவெகவுக்கு தான், விஜய்க்கு தான். 30 நாளுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து பர்மிஷன் வாங்கணும். அந்த பர்மிஷன் அதாவது வந்து அந்த மனு கொடுக்குறவருடைய கையொப்பம் இருக்குல்ல, அவர் தான் வந்து ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டால் நீங்கள் வந்து பொறுப்பேற்றுக்கணும். கூட்டம் இவ்வளோ சேரக்கூடாது, இவ்வளோ இந்த மாதிரியான இடத்துல நீங்கள் வந்து பர்மிஷன் கொடுக்கணும். 30 நாளைக்கு முன்னாடி கம்மியாக கொடுத்தீங்கன்னா கூட உங்களுக்கு அனுமதி கிடையாது. இந்தியாவிலே எந்த கட்சியும் கிடையாதுங்க, இந்த கட்சிக்கு தான் இப்படியாப்பட்ட ஒரு விஷயம்னு உண்மையிலே நான் கூட எங்கேயும் கேள்விப்பட்டது கிடையாது. அதுக்கான காரணம் என்னன்னா, போகிற இடம் பூரா மக்களுடைய எழுச்சி தாங்க. மக்களுடைய எழுச்சி, விஜய்க்கு கொடுத்த அந்த வரவேற்பு. நான் வந்து திமுக, அதிமுக, மதிமுக, பாமக அப்படின்னு பிரிச்சு பார்க்கல, எல்லா கட்சிக்கும் காண்டு தான். நான் ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு வரேன். எம்பா அடிச்சுக்கிறோமோ, பிடிச்சிக்கிறோமோ, சண்டை போட்டுக்கிறோமோ, ஒருத்தர் ஒருத்தர் போட்டு மண்ணில் பெறல்றோமோ, ஆனா புதுசா ஒரு ஆளை உள்ள விடக்கூடாது. அப்படி விட்டா இதான் என் கதி அப்படின்னு. அப்படி விட்ட பிறகுதான் இவங்களுக்கு வந்து பயங்கரமா இருக்கு. இப்ப இங்க பாருங்க, ஒவ்வொரு கூட்டணி எப்படி முடிவாயிருக்குது பாருங்க. விஜய் கூட யாரும் கூட்டணி இல்லைன்னு போது அப்ப விஜய் மேல காண்டு தானே. வெளியே இருந்து பேசுனதுலாம் வேற. இப்ப என்ன சொல்லுவாங்க, விஜய் எங்களை கூப்பிடல, விஜய் வந்து எங்களை வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கல, தாம்பூலம் வச்சு இது பண்ணல அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனாலும் அந்த இது இருக்க செய்யும். அது புதுசா ஒருத்தர் ஏன் உள்ள விடணும், நம்ம நமக்குள்ளே இருக்கட்டும். இது ஒரு பக்கம் இருக்கும்பொழுது இந்த செயல் வீரர் கூட்டம் விஜய் பேசினார் இல்லையா, பேசுனதுக்கு அப்புறம் அதிமுக பயங்கரமா ரியாக்ட் பண்ணிடுச்சு. திமுகவை தாண்டி பயங்கரமான ரியாக்ட். அதுவும் வந்து IT wing பார்த்தீங்கன்னா எடுத்து நீங்க போய் வந்து தலைவா படத்துக்காக கொடநாட்டில் போய் அந்த அம்மா கிட்ட போய் கை கட்டி நின்னீங்களே, காலில் விழுந்தீங்களே, உங்கள் அப்பாவை நீ 5 மணி நேரம் நின்று இருந்தீங்கன்னொடனே டிவிகே IT wing சும்மா இருக்குமா? டிவிகேவுக்கு IT wing அஃபிஷியலாக கிடையாதுங்க, தொண்டர்கள் தாங்க ஐடி விங்கு. அந்த ஐடி விங்க இவ்வளோ ஃபயராக இருக்குதுன்னா அவங்க ஒரு ஐடி விங்க அமைச்சாங்கன்னா எப்படி இருக்கும் பாருங்க. வந்து அவங்க எடுத்து நீங்கள் தவழ்ந்து வந்து காலில் விழுந்தது.
உருண்டு வந்து இதுவானது, டயர் முன்னாடி கும்பிட்டது, எல்லா வீடியோ எடுத்து போட ஆரம்பிச்ச உடனே ஆதவ் அர்ஜுனா சொல்லிட்டார், நமக்கு எதிரி வந்து திமுக தான், TVK versus DMK, DMK versus TVK. அதனால ஏடிஎம்கே எல்லாம் ஒன்றும் பண்ணாதீங்க, அதெல்லாம் ஒன்றும் சீன்லேயே கொண்டு வராதீங்க அப்படின்னு, சீன்லேயே கொண்டு வராதீங்க, அதை அப்படியே ஓரம் கட்டிடுங்க. இது எவ்வளோ பெரிய விஷயமா இருக்குது பாருங்க. வந்து ஏங்க கூட்டணி இல்லைன்னு சொன்னோன்னே அவங்களுக்கு காண்டாயிட்டாங்க. அதை தவிர பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா பேசுனது, நீங்க அவங்கள எதையுமே அடிக்கவே அடிக்காதீங்க, அவங்கள பத்தி எந்த விமர்சனம் பண்ணாதீங்க, நீங்க கண்டுக்காம விடுங்க, அது காணாம போயிடுவாங்க. நம்முடைய நோக்கம் வந்து அரசியல் எதிரி தான், அவங்கள நாம பார்த்துப்போம் அப்படின்னு ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட அவருடைய ஸ்பீச் வந்து ஒரு சரமாரியான ஒரு ஸ்பீச்சாக இருந்தது. மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தால் கஞ்சா புழக்கம் எக்கச்சக்கமாக இருக்கும். ஆதவ் அர்ஜுனாவுடைய வேதனை அங்கே தான் வெளிப்படுத்தியிருந்தார். இருக்கும், பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படின்ட்டு வந்து கேள்விக்குறியாக மாறும். அதை மக்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். குறிப்பாக கஞ்சா அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது இங்கே இல்லைன்றாங்க, அப்புறம் இருக்குன்னு நிரூபித்தா வந்து கடல் மார்க்கமாக வருது, கடல் யாருடைய கண்ட்ரோலில் இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்றாங்க. சரி, கடல் மார்க்கமாக இருந்தால் கரையில் இறக்கி அப்படியே இறக்கி விட்டா போயிடுவாங்க. தரை மார்க்கமாக வரது, இப்போ தரை மார்க்கம் யாருடைய கண்ட்ரோலில் இருக்குது? இதெல்லாம் கேள்வி கேட்டால் ஆகணும் அப்படின்னு முக்கியமான ஒரு விஷயமா எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த சென்னை மாவட்ட செயல்வீரர்கள் கூட்டத்தில் செங்கோட்டையன் மற்றவங்க பேசுனதை தாண்டி ஆதவ் அர்ஜுனாவுடைய ஸ்பீச்சு ஒரு பாயிண்ட் அவுட்டோட தெரிக்கிற மாதிரி இருந்தது. குறிப்பாக நீங்கள் சென்னை எப்போவுமே திமுகவுடைய கோட்டை கோட்டை கோட்டைன்னு சொல்லுவாங்க. திமுகவுடைய கோட்டை தான், அதை மாற்றுக்கிறது கிடையவே கிடையாது. கிட்டத்தட்ட 16 தொகுதிகள் இருக்குது, 4 அமைச்சர்கள் இருக்கிறாங்க. ஆனால் இங்கே பாருங்கள், வந்து பொதுவாக சொல்லுவாங்க, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சொல்லுவாங்க வந்து வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது அப்படின்வாங்க. சென்னையை பொறுத்த வரைக்கும் வந்து தெற்கு வளர்கிறது வடக்கு தேய்கிறது. வட சென்னையோட நிலைமை எப்படி இருக்குது? இங்கே தென் சென்னை கொஞ்சம் நல்லா இருக்குது, மத்திய சென்னை நல்லா இருக்குது, ஆனால் வட சென்னை அப்படியே தான் இருக்குது. வந்து பொதுவாகவே வந்து போதாக்குவதைக்கு வந்து படங்கள் வேற எடுக்கிறாங்க வட சென்னைக்கு எதிராக வந்து வட சென்னை மக்கள்லாம் இப்படி தான் இருப்பாங்க, வட சென்னைக்குள்ளே போனால் அப்படி தான் நடந்துப்பாங்க அப்படின்போது நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அந்த வட சென்னை வட சென்னை மாதிரியாக தான் இருக்குது. ஆனால் என்ன முன்னேற்றம் இருக்குது? இது ஒரு கேள்வியாக இருக்குது. இதில் ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டாக வந்து இப்போ இவங்க தவெகவினர் சொல்கிறது என்னென்னா, விஜய்க்கு பெரிய பலம் இல்லை, விஜய் கட்சிக்கு வந்து சரியான ஆட்கள் இல்லை, விஜய் எப்படி ஜெயிக்க போகிறார், தவெகவுக்கு எப்படி அரசியல் பலம் இருக்குது, 234 தொகுதியிலையும் வந்து எல்லாம் புதுமுகங்கள் தானே, அவங்க என்ன ஜெயிச்சிட்டு போகிறாங்க அப்படின்னு. அதுக்கு ஒரு சம்பவம் ஒன்று, ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு சோசியல் மீடியாவில் ஒருத்தர் போட்டிருக்காரு. எழும்பூர் தொகுதியில் பரிதி இளம்வழுதி திமுகவில் இருந்தவர் வந்து மினிஸ்டராக இருந்தவர், செய்தி மக்கள் தொடர்பு துறையில் இருந்தவர், மினிஸ்டராக இருந்தவர். அவர் ஒரு எலெக்ஷனில் கிட்டத்தட்ட பெரிய அளவில் செலவு பண்ணுறார்.
பெரிய அளவில் செலவு பண்றாரு. அவருக்கு எதிராக யாருக்கு சீட்டு கொடுத்துருக்காங்கன்னா, தேமுதிகவில் விஜயகாந்த் கட்சியில முரசு சின்னத்துல ஒரு சாதாரண ஒரு சைக்கிள் கடை வைத்திருக்கிற ஒருத்தர், ஒரு பஞ்சர் ஓட்டுற ஒருத்தர் வந்து இப்படி கூட சொல்லலாம், இதுவாக சொல்லல, ஒரு சாதாரண நபர். இது எம்ஜிஆருடைய பாலிசி. இது வந்து அப்படியே ஒருத்தர் சீட்டு கொடுக்குறாங்க. எல்லாரும் சொல்றாங்க, ஊர்ல சொல்லுவாங்க இல்லைங்களா, ஏங்க அவர் தாங்க ஜெயிக்க போறாரு, இதுல போய் என்னங்க இருக்குது, இவரெல்லாம் எங்கங்க, யாருங்க இவருக்கெல்லாம் அறிமுகம், யாருங்க தெரியும் அப்படின்னு. ஆனால் மக்கள் நினைத்தால் மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்புன்ற மாதிரி அவ்வளோ செலவு பண்ணாரு. அவ்வளோ தொகுதியில் பரிதியில் வழுதிக்கு செல்வாக்கு உண்டு, அந்த தொகுதி மக்களுடன் பழகினவர். ஆனால் ஒரு சாமானியனுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாங்க வந்து. இது எதுக்கு சொல்றேன்னா, தொடர்ச்சியான விமர்சனம். 2011 விஜயகாந்த் கூட்டணி அமைத்து என்ன செய்தாரோ, எந்த வெற்றி வாய்ப்பை எந்த அளவுக்கு கொண்டு வந்தாரோ, இந்த முறை 2026 கூட்டணியே இல்லாமல் விஜய் இதை செய்ய போகிறார் அப்படின்ற ஒரு கருத்து பொதுமக்களிடம் இருக்கிற கருத்து, மீடியாக்களில் உள்ள கருத்து, சோசியல் மீடியாக்களில் உள்ள கருத்து, இதுதாங்க போயிட்டு இருக்கு. இன்னைக்கு அபிஷியலான அறிவிப்பு, தவெகவுடைய 3ஆம் ஆண்டு விழா வருகிற பிப்ரவரி 2ஆம் தேதி காலை 11 மணிக்கு பனையூரில் அலுவலகத்தில். எனக்கு பெரிய ஆச்சரியமா இருக்குதுங்க வந்து அந்த தவெகவுடைய அறிவிப்பு, கட்சி அறிவிப்பு, விஜயோடைய கட்சி அறிவிப்பு திடுதிப்புன்னு யாருமே எதிர்பார்க்காமல் ஒரு படத்துக்கு அறிவிப்பு, ஒரு பூஜை கூட பார்த்தீங்கன்னா ஒரு 4 நாளைக்கு முன்னாடி சொல்லுவாங்க, ஒரு டீசர் ட்ரெய்லர் விடுறது கூட ஒரு வாரத்துக்கு முன்னாடி அதனுடைய ஐப்பு ஏற்றுவாங்க. ஆனால் திடீர்னு ஒரு இது, அதுவும் எக்ஸ் வலைதளத்தில் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி பரபரப்பாவது வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, தமிழக வெற்றி கழகம் கட்சியோட பேரு என்ன, அதுவும் விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அதுவும் வந்து எக்ஸ் வலைதளத்தில் வந்து அதை ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு ஒரு பக்கம் விமர்சனம், ஒரு பக்கம் ஆச்சரியம். இன்னொரு முக்கியமான விஷயம், மீடியாக்கள்லாம் பரபரப்பாயிட்டு இருக்கு. நான் கூட எங்கேயோ ஒரு வெளியூர் போயிட்டு வந்துகிட்டு இருக்கேன் வந்து அது சம்மந்தமாக வந்து பேசுறதுக்காக வந்துட்டு இருக்கேன். அப்படி சோசியல் மீடியாவில் பார்த்துட்டு இருப்ப யார் யாரெல்லாம் வாழ்த்து சொல்றாங்க, யார் யாரெல்லாம் திட்டுறாங்க அப்படின்னு பார்த்தா, இந்த திரைப்பட சம்மந்தப்பட்ட யாருமே வாழ்த்தே சொல்லிங்க, பெரும்பாலும் வாழ்த்தே சொல்ல. அவங்களுக்கு என்னன்னா விஜயெல்லாம் கட்சி ஆரம்பிச்சிட்டாரா அப்படின்னு ஒரு மாதிரி இது, விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு வாழ்த்து சொன்னா நமக்கு எங்க யாருடைய பொல்லாப்பை நம்ம வந்து ஏற்றுக்க வேண்டியதா இருக்கும். ஒண்ணுமே சொல்ல. முன்னும் கேட்டால் வந்து நான் தவறா சொல்ல, இலங்கை இருக்கிற நமல் ராஜபக்சே அவர் ஒரு இது போட்டிருந்தாப்புல, ராஜபக்சேயோட மகன் வந்து, நான் வந்து விஜயோடைய பெரிய ஃபேன், நான் அவருடைய பயங்கரமான ரசிகர், அவர் அரசியல் களத்துக்குள்ள அப்பவே, அதுக்கப்புறம் இடையிலே ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தார், வரவேற்கக்கூடிய விஷயம் வரட்டும் அப்படின்னு. அப்புறமா மெல்ல மெல்ல கொஞ்சம் இதுவான ஆட்கள் பேச, ஏன்னா அவங்களுக்கு அவங்களுக்கு பயம் தான் வந்து. அது தவிர பார்த்தீங்கன்னா விஜய்க்கு என்னங்க வரவேற்பு இருக்க போகுது? அவர் ஒரு கட்சியை ஒரு மாநாடு மாதிரி வச்சு நடிச்சு அந்த பேரை அறிவிச்சிருக்கணும். ஒரு எக்ஸ் வலைதளத்தை ஆரம்பிச்சுட்டு விட்டாரு, அதுக்கப்புறம் சைலண்ட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து அவர் கட்சி காணாம போயிட்டுட்டாங்க. பனையூர்ல வந்து கொடி அறிமுகப்படுத்தினாரு, அது அலுவலகத்திலேயே, வெளியே வந்து அறிமுகப்படுத்தலை. இந்த மாதிரியான விமர்சனங்கள் இருந்து அந்த கட்சி இன்னைக்கு 3வது ஆண்டு தொடக்க விழா. அதே நீங்கள் கேலி பண்ணது அந்த கட்சிக்கு அதில் ஒரு உறுப்பினர் சேர்க்கை, கட்சியோட உறுப்பினர் சேர்க்கைக்கு ஒரு ஆன்லைன்ல இது பண்ண உடனே அதுக்கும் விமர்சனம் பண்ணாங்க வந்து.
எங்கள் ஒரு கட்சியோட உறுப்பினர் சேர்க்கைக்கு நாங்களாம் வந்து டேபிள் சேர் போட்டு உட்காந்து ஒரு ஊரில் ஒவ்வொருத்தராக பிடிச்சின்னு வந்து உறுப்பினராக சேருன்னு கேட்போம். என்ன ஒரு ஆப் ரெடி பண்ணிட்டீங்க, அந்த ஆப்பில் வந்து நீங்கள் வந்து கட்சி உறுப்பினர் ஆகுங்க, இது கொடுங்க, டேட்டா கொடுங்க, அது உள்ளே வந்து சேருங்க அப்படின்னா இதெல்லாம் வேலைக்கு ஆகுமான் போது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு 1.5 கோடி பேர் அந்த கட்சியோட உறுப்பினராக வந்தாங்க. அதில் தான் கொஞ்சம் எல்லாரும் இதுவானது. குறிப்பாக விக்கிரவாண்டி மாநாடு தான் விஜய்க்கான தவெகவிற்கான ஒரு பெரிய பலமாக அமைஞ்சது. சீமானே அதில் தான் கொந்தளிச்சார். அது வரைக்கும் அவரே என்ன பண்ணுறாரு, விஜய் சொன்ன மாதிரி அண்டர் எஸ்டிமேட் பண்ணியிருந்தீங்களா, அது மாதிரி அண்டர் எஸ்டிமேட் பண்ணியிருந்தார். வந்து தம்பிலாம் ஒரு கட்சி ஆரம்பித்து தம்பிலாம் என்ன பண்ண போறாரு, தம்பிலாம் விடுங்க, அவர்லாம் நம்ம பக்கம் வரப்போறாருன்னு ஒன்று இந்த கூட்டத்தை பார்த்த உடனே தான் மறுநாள் வந்து பெரம்பூரில் நடந்த ஒரு கூட்டத்துக்கு என்ன நீ அவனே இவனே நீ லாரி முன்னாடி போய் நிற்ப, அதை நிற்ப, இதை எல்லாருக்கும் அவராவது நேரடியாக வெளிப்படுத்திட்டார். சீமானாவது வெளிப்படுத்தாத உள்ளுக்குள்ள காண்டா இருக்கிறவங்க இருக்காங்கல்ல, அதுதான் எனக்கு விஜயகாந்துக்கு நடந்த சம்பவம். விஜயகாந்துக்கு எப்படி ஆரம்பிச்சாரோ அப்போ எல்லாரும் விமர்சனம் பண்ணதுதான். ஏன் அவர் டயலாக்கே பேச தெரியாதுங்க. அவர் என்னங்க வந்து அவர் வந்து நடிகை பின்னாடி ஓடிக்கிட்டு இருப்பாருங்க. அவர் யாராவது எழுதி கொடுத்து தாங்க இது பண்ணுவார். வந்து அவருக்கு இங்கிலீஷ் தெரியாதுங்க, என்னென்னவோ விமர்சனம்லாம் பண்ணாங்க. ஆனால் ஒரு சூறாவளி மாதிரி விஜயகாந்த் வந்து சுழட்டி அடித்த போது அரசியல் களமே வந்து ஆட்டம் கண்டு போச்சு. ஆனால் விஜய் மெல்ல மெல்ல ஒவ்வொரு அடியாக ஸ்டெப் வச்சுட்டு வராப்புல. எனக்கு கூட அதில் தோண்டுச்சு வந்து என்னையா எக்ஸ் வலைதளத்தில் ஆரம்பித்தார், கட்சி கொடியை வந்து பனையூரில் அறிமுகப்படுத்தினார், ஒரு பெரிய பரபரப்பே இல்லைன்னா ஸ்டெப்பை பார்த்து பார்த்து வைப்போம், ஒவ்வொரு செங்கலாக வைப்போம். எடுத்த உடனே ஒரு கோட்டையை கட்டிட முடியாது, எடுத்த உடனே ஒரு கோபுரத்தை கட்டிட முடியாது, ஒவ்வொரு செங்கலாக வைப்போம். அந்த ஒவ்வொரு செங்கல் தான் இன்றைக்கு இந்த 3வது வருடம் இவ்வளோ பெரிய எழுச்சி. 3 வருஷத்தில் கூட்டணி யார் தனிச்சு நிற்பார், இவ்வளோ கருத்து கணிப்பில் இவ்வளோ பர்சன்டேஜ். இந்த கருத்து கணிப்புன்னு சொல்லும் பொழுது இப்போ ஒரு இந்த தேர்தல் அறிக்கை குழு தவெகவில் ரெடி பண்ணியிருக்காங்க. மண்டல வாரியாக அந்த அறிக்கை குழு ஒவ்வொரு ஊருக்கும் பயணம் பண்ண போகிறாங்க பிப்ரவரி முதல் வாரத்துலேருந்து. குறிப்பாக வந்து தென் மாவட்டங்கள், ஏன்னா தென் மாவட்டங்களில் விஜயும் போகலை, விஜய் சம்மந்தப்பட்டவர்களும் அதிகமாக வந்து போகலை. தென் மாவட்டத்தில் ரொம்ப முக்கியம் வந்து, ஏன்னா தென் மாவட்டம் வந்து திமுகவுடைய எப்பொழுதும் அதனுடைய கோட்டைன்னு சொல்கிற இடத்துல போய் ஆகணும்னு இவங்க வந்து ஒரு ஆப் ஒன்று ரெடி பண்ண போகிறாங்க. அதில் என்னன்னா மக்களுடைய பிரச்சனை என்ன, உங்களுடைய பிரச்சனை என்ன, உங்களுக்கு எது வந்து இந்த ஏரியாவில் எது சாத்தியப்படாமல் இருக்கு, எது வாக்குறுதியாக கொடுக்கப்பட்ட இந்த ஆளும் அரசு எதை நிறைவேற்றாமல் இருக்கிறாங்க, எங்க கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்குறீங்க, முழுசா ஒரு டேட்டா ஒன்று கலெக்ட் பண்றதுக்கு ஒரு டீமே கிளம்புறாங்க. நீங்க கருத்து கணிப்பும் பொழுது இப்போதான் ரொம்ப டிஜிட்டல் மயமாயிடுச்சு இல்லைங்களா. நான் ஒரு தினசரி பத்திரிகையில் வேலை பார்த்தேன், பிரபலமான பத்திரிகையில் வேலை பார்த்திருந்தப்போ கருத்து கணிப்பு பாக்ஸ் ரெடி பண்ணுவாங்க வந்து ஊர் ஊரா. இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருச்சு அது. இப்போல்லாம் வந்து உங்களுக்கு ஆப்லேயே இல்லை ஆன்லைன்லேயே உட்காந்த இடத்துலயே கூட நீங்கள் அடிக்கலாம். அப்போ வந்து பொதுமக்களுக்கு முன்னாடியே போயிட்டு அந்த வாக்கு சீட்டு மாதிரி கொடுத்து உங்களுக்கு என்ன இதில் என்ன எந்த சின்னத்தில் உங்களுக்கு வாக்கடிக்கணும் விருப்பம் இல்லை, விருப்பம் இல்லைன்னா அதில் விருப்பம் இல்லை, அதுக்கான காரணம் என்ன, முடிஞ்சால் எழுதுங்க, எழுதாமல் விடுங்க.
இந்த கருத்து கணிப்புலாம் ஒர்க் அவுட் ஆயிருக்குதுங்க. அதை மையமாக வச்சுதான் நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தவெக, ஏன்னா அவங்க நிறைய விமர்சனம் ஆரம்பத்துல இருந்து என்னன்னா, ஏங்க இவங்க வந்து தொழில்நுட்பத்தை பயன்படுத்துறாங்க, ஆனா கிரவுண்ட் ஒர்க் பண்ண மாட்டேன்றாங்க, இவங்க வந்து டெக்னாலஜியை பயன்படுத்துறாங்க, மக்களை வந்து சந்திக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு. கரூர் மாதிரியான ஒரு சம்பவம் நடக்காம இருந்திருந்தா இன்னைக்கு 32, அதோ அர்ஜுனா சொல்றேன், 32 மாவட்டத்தையும் முடிச்சுட்டு போயிருப்பார் வந்து விஜய். இன்னைக்கு மக்களை சந்திக்கிற பயணம் முடிஞ்சு போயிருக்கோம். சரி, இப்போ கூட ஒண்ணும் கெட்டு போல, இந்த ரெண்டு மாசத்துல எப்படி மக்களை சந்திக்க போகிறார் விஜய் அப்படின்போது மண்டல வாரியாக நம்ம போன வீடியோவில் பேசணும். மண்டல வாரியாக ஒரு மண்டலத்துக்கு 5-6 வேட்பாளர்கள் ஒரே வேன்லேயோ ஒரே மேடையிலையோ நிறுத்தி இவங்களுக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க, ஏன்னா அதுதான் சாத்தியப்படும். 2 மாசத்துல எதுவும் பண்ணவும் முடியாதுன்னு கிடையாது. அதை தாண்டி தவெகவிற்கு ஒரு பெரிய ஒரு பலம் இருக்கிறது, இளைஞர்கள் மத்தியில் ஒரு பெரிய வரவேற்பு இருக்கிறது, பெண்கள் மத்தியில் ஒரு பெரிய வரவேற்பு இருக்கிறது, மாற்று கருத்து கிடையவே கிடையாது. ஏன்னா நான் வந்து பொதுவான ஒரு பத்திரிகையாளர், நான் வந்து இந்த அரசியல் கட்சி அந்த அரசியல் கட்சி சார்ந்தவர் கிடையவே கிடையாது. அதை மறுபடியும் நான் டிக்ளேர் பண்ணிக்கிறேன், நான் யாருடைய ரசிகனும் கிடையாது. வந்து பொதுவாக ஒரு விஷயத்தை பேசுகிறேன். நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.